செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். குணத்தை விதையுங்கள், உங்கள் எதிர்காலம் உருவாகும். உங்கள் அனைவருக்கும் Snehithi Suba channel சார்பாக ஆத்மார்த்த வணக்கங்கள். இது உங்கள் தோழி சுபலட்சுமி முத்துக்குமரன். புரட்டாசி மாசம் பிறக்க போகுது. புரட்டாசி மாசம்னாலே பெருமாளுக்கு ரொம்ப பிடிச்ச மாதம். அவருக்குரிய பூஜை புனஸ்காரங்கள்லாம் இந்த மாதத்துல ரொம்ப சிறப்பா நடக்கும். அந்த புரட்டாசி மாத சிறப்பை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். தமிழின் ஆறாவது மாதமே புரட்டாசி மாதம். சூரியன் கன்னி ராசியில் இருக்கும் நாட்களைத்தான் புரட்டாசி மாதம்னு சொல்றோம். தெய்வங்களின் வழிபாடும் முன்னோர்களின் அருளாசியும் ஒருங்கிணைந்து புரட்டாசியில கிடைக்கிறதுனால இந்த மாதம் புனிதமான மாதமாக கருதப்படுது. இது விஷ்ணுவுக்கு உகந்த மாதம். காக்கும் கடவுள் பகவான் விஷ்ணுவுக்கு உகந்த மாதமாக இம்மாதம் அமைந்திருக்கு. புரட்டாசி மாதம் புனித மாதமாகவும் பெருமாளுக்கு உகந்த மாதமாகவும் இருப்பதனால வைணவ கோயில்கள்ல ரொம்ப சிறப்பான பூஜை நடக்கும். இந்த மாதத்துல கேதார கௌரி விரதம் வரும். சக்தி ரூபமான பார்வதி தேவி சிவனை நினைந்து வழிபட்டு அதன் பலனாக அர்த்த நாரியாகவும் அர்த்த நாரீஸ்வரராகவும் ஒன்றுபட்ட தினமே கேதார கௌரி விரத தினம் ஆகும். லக்ஷ்மி விரதம், அம்மன் விரதம், கௌரி நோன்பு, கௌரி காப்பு நோன்புன்னு பல பெயர்ல அழைக்கப்படும் இந்த நோன்பு. இந்த மாதம் புதன் கிரகத்துக்கு கூட ஏற்ற மாதம். அதாவது ஒன்பது கோள்கள்ல ஒன்றான புதன் கிரகத்துக்கு ஏற்ற மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த மாதத்துல விநாயகர் பெருமானுக்கும் விரதங்கள் உண்டு. புரட்டாசியில் வரும் தூர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம் ஆகிய இந்த ரெண்டு விரதங்களும் விநாயகர் பெருமானுக்கு உரியவை. விரதங்கள் அனுஷ்டிப்பது மூலம் விநாயகர் பெருமானோட நல்ல ஆசியை நாம பெறலாம். புரட்டாசியில வர்ற அமாவாசை ரொம்ப புனிதமானது. மறைந்த நம்மளோட முன்னோர்கள் மேலுலகில் இருந்து பூமிக்கு வந்து பதினஞ்சு நாட்கள் நம்மோட தங்கி அவங்க போற காலம்தான் மகாலய பட்சம். புரட்டாசி அமாவாசைக்கு பதினஞ்சு நாட்கள் முன்பு வருவது மகாலய பட்சம். இந்த காலத்துல மூதாதையர்களுக்கு திதி கொடுப்பது ரொம்ப சிறப்பு. இந்த அமாவாசை தினத்துல மகாலய பட்சத்துல புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு மறுநாள் பிரதம திதியில ஆரம்பிச்சு அமாவாசை வரை நீடிக்கும். இந்த டைம்ல முன்னோர்கள் மொத்தமா ஒன்று சேரக்கூடும்னு கருதப்படுது. இப்போ இந்த புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுவுக்கு மட்டும் இல்ல, அவரோட சகோதரியான அம்பிகைக்கும் ரொம்ப உகந்த மாதம். சிவபெருமானுக்கு விநாயகர் பெருமானுக்கும் இந்த மாதத்துல விரதம் கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கு இன்னும் சிறப்பு. சனிக்கிழமைகள்ல விரதம் இருப்பது சிறப்புன்னாலும் புரட்டாசி மாதம் சனிக்கிழமைகளில் விரதம் இருப்பது இன்னும் கூடுதல் சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபட ஏற்ற நாள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பச்சரிசி வெல்லம் கலந்து மாவு உருண்டை செய்து தீபம் ஏற்றி பெருமாளை வணங்க திருமண தடைகள் நீங்கும்ன்றது பக்தர்களோட நம்பிக்கை.
பெருமாள் திருமலையில அவதரித்தது புரட்டாசி மாதம் திருவோண நட்சத்திரத்தில்னு சொல்லப்படுது. மகாவிஷ்ணுவோட அவதாரமாகிய காஞ்சிபுரத்துல வேதாந்த தேசிகர் அவதரித்தது புரட்டாசி மாதத்துல. இவ்வாறு புரட்டாசி மாதம் மகாவிஷ்ணுக்கு உகந்த மாதமா ஆயிடுச்சு. சனிக்கிழமைகள்ல பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம்தான். இதுல புரட்டாசி மாத சனிக்கிழமைக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கு. திருப்பதி வெங்கடாச்சலபதியை குலதெய்வமாக கொண்டுள்ள குடும்பங்கள்ல மாவிளக்கு ஏற்றி திருவாராதனம் செய்வது வழக்கம். மாவு உருண்டை என்பது ஏழு மலையையும் அதன் மேல் பற்ற வைக்கும் தீபம் வேங்கடவனையும் குறிக்கும். சனிக்கிழமையில தாங்க சனி பகவானும் அவதரிச்சாரு. இதனால புரட்டாசி மாதத்துல வரும் சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டால் சனி பகவானின் கெடு பலன்களிலிருந்து பக்தர்களை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த நேரத்துல சனி பகவான் தன்னுடைய தீங்கு விளைவிக்கும் சக்திகளை இழக்கிறது அப்படின்னு நம்பப்படுது. திருமணம் நடைபெறதுல பல தடைகள் வருது இல்லையா? மாப்பிள்ளைக்கு பெண் அமைவதும் பெண்ணிற்கு மாப்பிள்ளை அமைவதும் ரொம்ப பாடா இருக்கு. தோஷங்களும் தடைகளும் நீங்கி திருமணம் நடைபெற புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை நினைத்து விரதம் இருக்கணும். வருஷ ருது அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு வருடம் ஆறு ருதுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. வருஷ ருது தனங்களையும் தானங்களையும் அளிக்கக்கூடியது. ஆறு ருதுக்களில் முக்கியமான ருது புரட்டாசி மாதத்துல தான் வருது. புரட்டாசியில இன்னொரு சிறப்பு இருக்கு இல்லையா? அம்பிகையில வழி அம்பிகையை வழிபடுறோம்னு சொல்றோம். எப்படி? நவராத்திரி மூலமா. நவராத்திரி சமஸ்கிருதத்துல நவ என்பது ஒன்பது என்றும் ராத்திரி என்பது இரவு என்றும் பொருள். புரட்டாசி நவராத்திரி துர்கா நவராத்திரி என்றும் நவராத்திரிகளில் மிக முக்கியமானதுன்னு சொல்லப்படுது. இதோட கொண்டாட்டமே இன்னும் தனிதான். இன்னும் புரட்டாசி மாதத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாதத்துல பெரும்பாலான இந்துக்கள் இறைச்சி உண்பதை தவிர்த்துருவாங்க. புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிட்டா உடலோட நோய் பிணி அதிகமாக வரும்ட்டு, அதனால புரட்டாசி மாதம் சீக்கிரம் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை மட்டுமே செஞ்சு உண்ணணும்னு ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க. இது வரைக்கும் நாம புரட்டாசி மாதத்தோட சிறப்புகளை பார்த்தோம். இந்த புரட்டாசி மாதத்துல நாம பெருமாளை வழிபட்டு நல்ல பலன்களை அடையணும்னு நாங்க உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம். சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்டித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரையே நமக. ஓம் ஸ்ரீ ஹரையே நமக. ஓம் ஸ்ரீ ஹரையே நமக. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரிய அமிர்தகலசஹஸ்தாய சர்வாமய விநாசனாய திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமக. காயேன வாச்சா மனுஷேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணேதி சமர்ப்பயாமி.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சச்சானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். ஓம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Snehithi Suba சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எங்களுக்கு பதிவூட்டம் பண்ணுங்க, எங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். இந்த மாதம் இனியமான இனிமையான மாதமாக அமைய உங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். ஆத்ம நமஸ்தே. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா. வெற்றியுமதே.